மேன்மையான குணமும் நிதானமும் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மறக்க முடியாத ஆண்டாக இருக்க போகுது. ஒரு முக்கியமான நபர் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. குறிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு வரும் காலங்களில் சஞ்சரிக்க போகிறார். அது முயற்சி ஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானம், தைரிய ஸ்தானம். அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு இருக்கும் பொழுது தொட்ட காரியம் அனைத்தும் சிறப்பாக முடிக்கக்கூடிய அம்சத்தில் கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு தனி மனித ஜாதகமும் சிறப்பாக இருந்துச்சுன்னா முழுமையான நல்ல பலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே ரிஷபராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஏழாம் இடங்கிறது களத்திரஸ்தானம். திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுத்து கடந்த காலத்தில் திருமணம் நடக்காமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்கள், இரண்டாவது திருமண முயற்சி எடுக்கக்கூடிய மனிதர்களுக்கு நல்ல முறையில் திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் கடந்த காலத்தில் சிறப்பில்லாமல் இருந்து சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கூட்டை விட்டு வெளியே வந்து தனிப்பட்ட முறையில் சொந்த தொழில் தொடங்கக்கூடிய அம்சம் இருக்கிற ஒரு காரணத்தினால உங்களுடைய தொட்ட காரியம் முயற்சி அனைத்தும் வெற்றியடையக்கூடிய ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் எல்லா விஷயத்தையும் மறைத்துத்தான் தருவார். காதல் மறைச்சு தான் பண்ண முடியும், காமம் மறைச்சு தான் பார்க்க முடியும், தாம்பத்தியம் நல்ல ஒரு நாலு செவத்துக்குள்ளே தான் அனுபவிக்க முடியும், நகை பாதுகாத்து தான் வைக்க முடியும், பணம் வீட்டுக்குள்ளே வச்சு தான் எண்ண முடியும். அப்போ உலகத்தில் சொகுசு அப்படிங்கிற அத்தனை விஷயமும் மறைச்சு தான் அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியனுடைய ஆண்டாக இருக்கிறதுனால எதிர்பாலின ஈர்ப்புங்கிற பேரில் சங்கடங்கள் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடாதீங்க. இல்லை ஒரு ஆண் பெண் வரவு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க கூட்டாக, கவனமாக செய்யுங்க. எழுத்து ரீதியாக வரவு செலவு பண்ணுங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் செஞ்சீங்கன்னா சங்கடங்கள் மேலோங்கும். அப்போது குடும்பத்தில் சகோதரனாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், எதிர்பாலின ஈர்ப்புங்கிற பேரில் முகம் தெரியாத மனிதர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி கொடுக்கல் வாங்கலை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. ஜாமீன் போடாதீங்க. பழக்க வழக்கங்களும் கவனமாக வச்சுட்டிங்கன்னா எந்த ஒரு சங்கடங்களும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்து மனிதர்களுக்குமே தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்களை முழுமையாக கொடுக்கும்.